ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலையோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதனும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஆறிலே மறைந்திருக்கின்றார். ஆறிலே மறைந்தாலும் அவருடைய எட்டாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதினால் மறைவு தோஷம் இல்லை. ஆனாலும் அவர் உங்கள் ராசிநாதன் மட்டுமல்ல, எட்டுக்குடையவரும். அதனால் ஒரு வகையில் அவர் ஆறில் மறைவது என்பது நன்மை. அது ஒன்று எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு உண்டு பண்ணாது. ஆனால் உங்களுடைய ராசியில் பன்னெண்டில் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்று கூடிய ச சனி பகவான் வக்கரமடைந்து நேரடியாக செவ்வாய் பார்ப்பது தான் ஒரு சில சங்கடங்களை உண்டாக்கும். அது எப்படிப்பட்ட சன்ன சங்கடங்களை உண்டாக்கும் என்றால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இப்படி சனியும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும் மேஷ ராசிக்காரர்கள் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது செய்கின்ற தொழிலிலோ ஈடுபட்டிருக்கின்ற துறையிலோ பிரச்சனைகள் வரலாம். உடல் ரீதியாக மன ரீதியாக நிச்சயமாக பிரச்சனைகள் வரலாம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்திலிருந்து தற்சமயம் அதற்குண்டான செவ்வாய் தசையோ சனி தசையோ நடப்பவர்களுக்கு மட்டுமே இந்த வக்ர சனியினுடைய பார்வையால் செவ்வாய் பாதிக்கப்படுவார். செவ்வாயினுடைய பார்வையால் சனி பாதிக்கப்படுவார். மற்றவர்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நிச்சயமாக முறையாக செய்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு இந்த செவ்வாய் சனி பார்வை பாதிப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்காது என்பது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி அவருடைய உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் அவருடைய பார்வை ஒன்பதாம் மீட்டருக்கு கிடைப்பதினாலும் அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கே கிடைப்பதினாலும் ஒன்பதாம் வீட்டை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று எந்த விதமான சங்கடமும் வராது. சூரியனும் சாதகமாக இருக்கின்றார். அதனால் எந்த விதமான கவலையும் இல்லை. முதலில் சொன்னது போல மேஷராசிக்காரர்களுக்கு ஜனனகால சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு இத்தற்சமயம் அதற்குண்டான சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி செவ்வாய் தசையோ சனி தசையோ ஜனனகால ஜாதகத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்படாதவர்களுக்கு அந்த தசை நடந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தச சனியும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு தற்சமயம் சனி தசையோ சனி தசையோ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமாக நடப்பவர்களுக்கு மட்டும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சிக்கல்கள் வரலாம். அவர்கள் மட்டும் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற மேஷ ராசிக்காரர்கள் அதை பற்றி கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அநேக பேப்பர்களிலும் நியூஸ் தாள்களிலும் யூடியூப்களிலும் மற்ற எல்லா மீடியாக்களிலும் நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாற்பத்தெட்டு நாள் சனி செவ்வாய் பார்வை எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் என்று பலர் பலவிதமாக பேசுகிறார்கள். அதில் பல வேறு உண்மையும் உண்டு. ஆனால் உங்களை பொறுத்தவரை முதலில் சொன்னது பிரகாரம் எந்த விதமான கவலையும் இல்லை என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் சுக்கிரன். அவர் ரெண்டுக்கு ரெண்டு பாவத் பாவம் என்று சொல்வார்கள். அவர் மூன்றுடன் யோகாதிபதி குருவுடன் சேர்ந்து இருக்கின்றார். அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திற்கு கிடைக்கின்றது. ரெண்டுக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பதினாலும் ஏழாம் வீட்டிற்கு அவர் ஒன்பதில் இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தன வருமாய் தன வருமானம், குடும்பத்தில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் நடப்பது, குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை. ரெண்டு சுப கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரனும் குருவும் சேர்ந்து மூன்றிலே இருப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் குடும்பத்தில் ஏற்படும். அவரும் அவர் மூன்றில் இருப்பதினால் உங்களுடைய த முன் உங்களுடைய தைரியம், வீரியம், சகல விதமான நன்மைகள், சௌபாகியங்கள் உட்பட உங்களுடைய இளைய சகோதர சகோதரியினுடைய நன்மைகள் உட்பட எல்லா விதமான விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் ஆன்மீக சுற்றுலா பயணங்களாகவும் அமையும். பலவிதமான நன்மைகள் இரண்டாம் வீட்டின் மூலமாக உண்டு. அவர் மூன்றிலே இருப்பதினால் மூன்றாம் வீட்டுக்கும் சேர்த்தே அவர் நல்ல பலன்களை தருவார் என்பது உண்மை. அவர் இருபதாம் தேதி நாளிலே வருவார்.
உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவர் நான்கிலே வருவதனால் பலவிதமான நன்மைகளும் குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் கட்டாயம் அந்த சுக்கிரன் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதன். அவர் நான்கிலே சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார். அவர் ஆறு கூடியவருமாகி வக்ரப்ப வக்ரமாகி அவர் நான்கிலே இருக்கின்றார். உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவாளித்தனம் எல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். சகோதர சகோதரிகளிடத்தில் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சர்ச்சை வரும். ஏதோ ஒரு வகையில் தசாபுத்தி சரியில்லாதவருக்கு அவர் ஆறு கூடியவராக இருந்து நாளிலே இருப்பதனால் உங்களுக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ உடல் நலம் பாதிக்கப்படலாம். அந்த உடல் தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் மேஷ ராசிக்காரர்கள் உங்களுடைய தாயாருடைய கவனத்தில் கூடுதல் கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். நாளிலே சூரியன் புதன் இருப்பதினாலும் நாளை வைத்து பார்க்கும்போது எந்த விதமான சங்கடங்கள் வராது. முதலில் சொன்னது போல தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும்தான் கவனத்தை செலுத்த வேண்டும். நான்காம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் உண்டு. வீடு, வண்டி, வாசல் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள் நடக்கும். எது வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் நிச்சயமாக வாங்கக்கூடிய வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சரியான முறையில் நாம் வாங்குகிறோமா என்பது டாக்குமெண்ட்டையும் அந்த சொத்தை பற்றியும் வாகனங்களை பற்றியும் எது வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் சரியான முறையில் நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் சிக்கல்களிலும் வம்பு வழக்குகளிலும் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை எச்சரிக்கையாக மனதில் நினைத்து நினைவு கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் தான் வீட்டிற்கு பதினொன்னிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடன் சேர்ந்திருக்கின்றார். ஐந்திலே ராகு கேது சம்பந்தம் இருக்கிறது. ஐந்திலே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியன் வலிமையாக இருப்பதினால் உங்களுடைய கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் அத்தனையும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர் தான் வீட்டிற்கு பதினொன்னிலே இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் தெய்வ கடாட்சத்தினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினாறாம் தேதி பிறகு மூணில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பயிற்சியாகி நான்கிலே சந்திரனுடைய வீட்டிலே வருவார். தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருப்பவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்களாகும். அது அவருடைய படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற எண்ணற்ற விஷயங்களுக்காகவோ அல்லது வெளியூர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளுக்காகவோ அது படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு வகையில் சுபவீரியங்கள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஐந்திலே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் சங்கடங்களும் போய் மகிழ்ச்சி தரக்கூடிய பலவிதமான நிகழ்வுகள் இந்த மாதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை கவனத்தில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதன். ஆறிலே ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறார். முதலில் சொன்னது போல சனி செவ்வாய் சம்பந்தமான பார்வையும் இருக்கிறது. ஆறாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருக்கின்றார். ஆறிலே சனி செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள், போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, சங்கடங்கள், எதிரி தொல்லை, நோய் தொல்லை எல்லாம் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். ஆனால் சங்கடமான பலன்கள் நடப்பதா என்றால் முதலில் சொன்னது போல அதை அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும்தான் சிக்கல்கள் உண்டாகும். இருந்தாலும் ஆறு பன்னெண்டில் இருப்பதினால் வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை.
இரவு பயணங்களை கட்டாயம் நீங்கள் தவிர்க்கவும். உணவு விஷயங்களும் கட்டுப்பாடு அவசியம் தேவை என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலேயும் பிறகு இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் நான்கிலே தான் வீட்டிலிருந்து ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலேயும் இருக்கின்றார். அவர் தான் வீட்டிற்கு ஒன்பது பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சந்தோஷங்கள் அமையும். குறிப்பாக குருவினுடைய பார்வையும் ஏழாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்த குரு பார்வை என்பதால் கணவன் மனைவிக்குள் அன்பு, அரவணைப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை எல்லாம் பிரமாதமாக இருக்கும். கணவனுக்கோ மனைவிக்கோ பொருளாதார உயர்வுகள் உண்டாகும். அதே வேளையில் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சிலர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும், கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருபதாம் தேதிக்கு பிறகு அது நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றபடியாக மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உண்டு. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் இந்த மாதம் நல்லபடியான மாப்பிள்ளையோ அல்லது பெண்ணோ அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மேஷராசிக்கு எட்டுக்கூடியவர் செவ்வாய். அவர் ஆறிலே இருக்கின்றார். எட்டாம் அதிபதி ஆறிலே இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை விலகிவிட்டது. அதே வேளையில் அவருக்கு ச சனியினுடைய பார்வை, வக்ர சனி பார்வை கிடைப்பதினால் வண்டி வாகனங்களில் எச்சரிக்கை தேவை. அப் தந்தையினுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனம் தேவை. முதலில் சொன்னது போல தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் ஈடுபடக்கூடாது. எட்டாம் வீடு என்பது அசிங்கம், அவமானம், வம்பு வழக்கு. அவர் சனி பார்வையில் இருப்பதினால் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் தலையிட போய் அது தேவையில்லாமல் உங்களையே வலிச்சு கொண்டு விட்டுவிடும். குறிப்பாக மற்ற விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் இடம் என்பதால் தந்தையினுடைய உடல் நலத்திலும் தந்தை உறவுகள் விஷயத்திலும் நீங்கள் கூடுதலாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். மேஷராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். அவர் மூன்றிலே இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதும் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையும் ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கிறது. பிதற்காரன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய பார்வையும் பதினைந்தாம் தேதி வரை பூர்ணமாக ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தெய்வ அனுகிரகத்தினால் உங்களுடைய தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள், பிதிர்ராஜ சொத்துக்கள் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு சனியினுடைய வக்கர பார்வையும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் தந்தையின் மூலம் தந்தைக்கோ தந்தை சார்ந்தவர்களுக்கோ விரோதங்களோ அல்லது வம்பு வழக்குகளோ அல்லது வைத்திய செலவுகள் வரலாம். இருவேறு பலன்களாக இதை நாம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதகமாக இருப்பவர்களுக்கு நல்ல பலனும், சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு என்னதான் குரு பார்வை இருந்தாலும் சனி செவ்வாயும் சேர்ந்து அந்த இடத்தை பார்ப்பதினால் சங்கடங்கள் வரும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். மற்றபடியாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சாதகமாக இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இந்த மாதம் அது ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார், வக்கரமாக இருக்கின்றார். தொழில்துறையில் இருப்பவர்கள் தனது தொழிலில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். நேரடியாக தான் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஆனால் தொழில் லாபங்கள் எந்த வகையிலும் லாபங்கள் குறையாது. தொழில் அபிவிருத்தியாகும். அதே வேளையில் அதிகமான அலைச்சலும் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு சனி செவ்வாய் பார்வை இருப்பதினால் அரசாங்க பணியோ தனியார் பணியில் இருப்பவருக்கு முழு கவனமாகவும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டும் நீங்கள் நடக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். மிக மிக அரசாங்க பணியிலும் தனியார் பணியில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இது அமைகின்றது என்பதை மேஷ ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் வேலை செய்கின்ற இடத்தில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பணி செய்யக்கூடிய காலமாக இது அமையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு பதினொன்று கூடியவரும் சனி பகவான். அவர் பன்னெண்டிலே வக்கரப்பட்டு சகோதரக்காரகன் செவ்வாய் பார்வை வாங்குவதனால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் விட்டுக் கொடுங்கள். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் வம்பு வழக்குகளும் வரலாம். மற்றபடியாக எடுக்கின்ற காரியங்கள் ஒரு சில வழக்குகள் யாராவது நீதிமன்றங்கள் இருந்தால் அது தள்ளி தள்ளி போகும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது, லப்பர் மாதிரி வலித்து கொண்டே போகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடியாக பெரிய திட்டத்தை எல்லாம் இந்த மாதம் நீங்கள் தள்ளி வைப்பது பதினோராம் வீட்டின் வரக்கூடிய லாபங்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடையாக ஆகும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான், பன்னெண்டிலே சனி பகவான் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றிலே சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் கணவன் மனைவிக்காகவும் இருக்குமே தவிர சுபவீரியங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் இருக்காது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். ஆக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன் முதல் முதலில் சொன்னது போல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு சொந்த ஜாதகத்தில் அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சாதகமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். சாதகமாக அமைவதால் நீங்களும் அதை சாதனையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மேஷராசி ஆண்களும் பெண்களுக்கும் இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்தசஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.